அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு சிந்துவெளி நாகரிகம் இந்த பாடத்தை Line by line கொஷினாக நம்ம எடுத்திருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு கேள்வி இருக்குது. சரி, நம்ம ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். தொடக்க கால மனிதர்கள் தங்கள் குடியேற்றங்களாக தேர்ந்தெடுத்த பகுதி எது? இதுக்கான விடை நதிக்கரை. மெசபடோமியா, சிந்துவெளி, எகிப்து, சீன நாகரிகங்கள் எத்தகைய நாகரிகங்கள்? இதுக்கான விடை நதிக்கரை நாகரிகங்கள். மனிதர்கள் நதிக்கரையில் குடியேறிய காரணம் என்ன? இதுக்கான விடை வளமான மண், ஆற்று நீர், நீர் போக்குவரத்து. தொடக்கத்தில் மனிதர்கள் குழுக்களாக வாழ்ந்ததின் மூலம் உருவானது எது? இதுக்கான பதில் சமுதாயம். நாகரிகம் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? இதுக்கான பதில் லத்தீன் மொழிச்சொல். நாகரிகம் என்ற சொல் லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. சிவிஸ் என்ற லத்தீன் மொழிச் சொல்லின் பொருள் என்ன? இதுக்கான விடை நகரம். சிவிஸ் அப்படின்னா நகரம். கிழக்கிந்திய கம்பெனியில் படைவீரராகவும் ஆராய்ச்சியாளராகவும் பணிபுரிந்தவர் யார்? விடை சார்லஸ் மேசன். ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை தமது நூலில் முதன் முதலில் விவரித்தவர் யார்? இதுக்கான விடை சார்லஸ் மேசன். நல்லா கவனிங்க, ஹரப்பா நாகரிகத்துடைய இடிபாடுகளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னவர் சார்லஸ் மேசன். சார்லஸ் மேசனின் நூலில் குறிப்பிடப்பட்ட பகுதி எங்கு உள்ளது? இதுக்கான விடை இந்தியாவுடைய வடமேற்கு பகுதி, தற்போதைய பாகிஸ்தானில் உள்ளது. சார்லஸ் மேசன் ஹரப்பா பகுதியில் பார்வையிட்ட பொழுது எதனை கண்டார்? இதுக்கான விடை செங்கல் திட்டுகள். நிறைய செங்கல் திட்டு இருந்தது, அதை பார்த்தார். சார்லஸ் மேசன் குறிப்பிட்ட செங்கல் கோட்டை எதன் மீது கட்டப்பட்டுள்ளது? இதுக்கான விடை மலை மீது கட்டப்பட்டுள்ளது. அவர் ஒரு செங்கல் கோட்டையை பார்க்குறாரு, அது ஒரு மலைக்கு மீது கட்டப்பட்டுள்ளது. ஹரப்பா நாகரிகத்தின் முதல் வரலாற்று ஆதாரம் எது? முதல் வரலாற்று ஆதாரம் எது? விடை செங்கல் கோட்டை. ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் யாருடையது? விடை சார்லஸ் மேசன். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் லாகூரிலிருந்து எந்த பகுதிக்கு ரயில் பாதை அமைக்கப்பட்டது? இதுக்கான விடை கராச்சி. லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைச்சாங்க ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. லாகூரில் இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்க நிலத்தை தோண்டிய பொழுது அங்கு கிடைத்தவை. இதுக்கான பதில் சுட்ட செங்கற்கள் நிறைய கிடைச்சது. லாகூரில் இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்க ரயில் பாதைக்கு இடையில் போடப்படும் கற்களுக்கு பதிலாக எந்த பொருள் பயன்படுத்தப்பட்டது? அங்கு கிடைத்த சுட்ட செங்கற்களை அதுக்கு பயன்படுத்திட்டாங்க. ஸோ அதனால தான் நிறைய ஆதாரங்கள் அழிஞ்சு போச்சு. ஹரப்பா நாகரிகம் தொடங்கிய ஆண்டு எது?
இதுக்கான விடை பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்தி முந்நூறு. கிபி மூவாயிரத்தி முந்நூறில் தான் ஹரப்பா நாகரிகம் தொடங்கியிருக்கு. ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு? இதுக்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்த கேள்வியை நல்லா கவனிங்க. ஹரப்பா மொகஞ்சதாரோ ரெண்டையும் அகழ்வாய்வு பண்ண ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநராக இருந்தவர் யார்? இதுக்கான விடை ஜான் மார்சல். ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவுக்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஹரப்பாவுக்கும் மொகஞ்சதாரோவுக்கும் பொதுவான அம்சம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவுக்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டுபிடித்தவர் யார்? விடை ஜான் மார்சல். ஜான் மார்சல் தான் ரெண்டுக்கும் இடையே பொதுவான அம்சம் இருக்கிறத கண்டுபிடிச்சாரு. ஹரப்பாவிலும் மொகஞ்சதாரோவிலும் கண்டுபிடிக்கப்பட்ட மட்பாண்டங்களுக்கிடையே வேறுபாடு உள்ளதை கண்டுபிடித்தவர் யார்? இதுக்கான விடை ஜான் மார்சல். ஜான் மார்சல் தான் மட்பாண்டங்களுக்கிடையே வேறுபாடு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சாரு. ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது என கண்டுபிடித்தவர் யார்? John Marshall. Harappa தான் ரொம்ப பழமையானது, மொகஞ்சதாரோ அதை விட கொஞ்சம் புதுமையானது. இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று. நல்லா கவனிங்க, இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. ஏஎஸ்ஐ என்பதன் விரிவாக்கம் என்ன? Archaeological survey of India. இந்திய தொல்லியல் துறை யாருடைய உதவியுடன் நிறுவப்பட்டது? இதுக்கான விடை அலெக்சாண்டர் கன்னிங்காம். நல்லா கவனிங்க, இந்த கேள்வி எக்ஸாமில் வந்திருக்கு, இனியும் கேட்கலாம். இந்திய தொல்லியல் துறை யாருடைய உதவியுடன் நிறுவப்பட்டதுன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம். இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் உள்ள இடம் எது? இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம். விடை டெல்லி. சிந்துவெளி நாகரிகத்தில் பழமையான நாகரிகம் எது? சிந்துவெளி நாகரிகத்தில் பழமையான நாகரிகம் ஹரப்பா. ஹரப்பா நாகரிகத்தின் காலப்பகுதி என்ன? விடை வெண்கல காலம். ஹரப்பா நாகரிகத்துடைய காலப்பகுதி வெண்கல காலம். ஹரப்பானா வெண்கல காலம். ஹரப்பா நாகரிகத்தின் பரப்பளவு எவ்வளவு? விடை பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். பதிமூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். ஹரப்பா நாகரிகத்தில் உள்ள பெரிய நகரங்கள் எத்தனை? பெரிய நகரங்கள் எத்தனை? விடை ஆறு பெரிய நகரங்கள். ஆறு பெரிய நகரங்கள். ஹரப்பா நாகரிகத்தில் இருந்த கிராமங்கள் எத்தனை?
விடை இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள். ஆறு பெரிய நகரம் இருந்திருக்கு, இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்திருக்கு. தொல்லியலாளர்கள் நிலத்தடியை ஆராய்ச்சி செய்ய எதனை பயன்படுத்துகின்றனர்? நிலத்துக்கு கீழே இருக்கிறத கண்டுபிடிக்க எதை பயன்படுத்துகிறாங்கன்னா காந்தப்புல வருடி, மேக்னெட்டிக் ஸ்கேனர்னு சொல்லுவாங்க. எஞ்சிய தொல்பொருட்கள் புதையுண்டு இருக்கின்றனவா என்பதை அறிய பயன்படும் கருவி என்ன? விடை ரேடார் கருவி. ரேடார் கருவி. ஹரப்பா நாகரிகம் எத்தகைய நாகரிகம்? இதுக்கான விடை நகர நாகரிகம். நல்லா கவனிங்க, ஹரப்பா நாகரிகம் என்பது ஒரு நகர நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் சிறப்பான அம்சம் எது? இதுக்கான விடை திட்டமிட்ட நகர அமைப்பு. ஹரப்பா நாகரிகத்தின் நகரங்கள் எத்தனை திட்டமிட்ட பகுதிகளாக கட்டப்பட்டு இருந்தது? இதுக்கான விடை இரண்டு பகுதியாக கட்டியிருந்தாங்க. ஒன்று மேல் நகர அமைப்பு, இன்னொன்று கீழ் நகர அமைப்பு. மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு என இரண்டு பகுதிகளாக திட்டமிட்டு கட்டப்பட்டது. விடை ஹரப்பா நாகரிகம். ஹரப்பா நகரத்தின் மேற்கு பகுதி எவ்வாறு இருந்தது? விடை சற்று உயரமாக இருந்தது. மேற்கு பகுதி சற்று உயரமாக இருந்தது. ஹரப்பா நகரத்தின் மேற்கு பகுதியில் இருந்தது எது? இதுக்கான விடை கோட்டை இருந்தது. மேற்கு பகுதி உயரமாக இருந்தது, அங்கே கோட்டை இருந்தது. நகர நிர்வாகிகள் எந்த பகுதியில் தங்கியிருந்தனர்? நகர நிர்வாகிகள் எந்த பகுதியில் தங்கியிருந்தனர்? விடை மேல் நகர பகுதி. பொதுமக்கள் எந்த பகுதியில் தங்கியிருந்தனர்? இதுக்கான விடை கீழ் நகர அமைப்பு. மேல் நகரத்தில் நகர நிர்வாகிகள் இருந்தாங்க, கீழ் நகரத்தில் பொதுமக்கள் இருந்தாங்க. பெருங்குளம், தானிய களஞ்சியம் போன்றவை எந்த பகுதியில் இருந்தன? விடை மேல் நகர அமைப்பு. பெருங்குளம் இருந்தது, தானிய களஞ்சியம் இருந்தது. கீழ் நகர அமைப்பு எவ்வாறு இருந்தது? இதுக்கான விடை சற்று தாழ்வாக இருந்தது. நகர அமைப்பில் அதிக பரப்பு கொண்டது எது? மேல் நகரம் கீழ் நகரம்னு பார்த்தோம். இதில் எது அதிகமான பரப்பு கொண்டதுன்னு கேட்குறாங்க. விடை கீழ் நகர அமைப்பு. சிந்துவெளி நாகரிகத்திற்கு முன்னோடியாக இருந்த இடம் எது? சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி, நல்லா கவனிங்க, அதை கேட்க வாய்ப்பு இருக்குது. விடை மெஹர்கர். மெஹர்கர் எந்த கால மக்கள் வாழ்ந்த இடமாகும்? விடை புதிய கற்கால மக்கள். புதிய கற்கால மக்கள். மெகர்கரில் எந்த காலத்திற்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதற்கான தொல்லியல் சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? இதுக்கான விடை பொது ஆண்டுக்கு முன் ஏழாயிரம், அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன் கிமு ஏழாயிரம் ஆண்டுகள்லேயே அங்கே மக்கள் வாழ்ந்திருந்தாங்க அப்படிங்கிற எவிடன்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. மெகர்கர் எந்த நாட்டில் அமைந்துள்ளது?
இதுக்கான விடை பாகிஸ்தான். பாகிஸ்தான் நாட்டில் எந்த இடத்தில் மெஹர்கர் உள்ளது? இதுக்கான விடை போலன் ஆற்று பள்ளத்தாக்கு. போலன் ஆற்று பள்ளத்தாக்கு. மெஹர்கரில் வாழ்ந்த தொடக்க கால மக்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டனர்? இதுக்கான விடை வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு. ஹரப்பாவில் தெருக்கள் எந்த வடிவமைப்பில் இருந்தன? தெருக்கள் எந்த வடிவமைப்பில் இருந்தன? விடை சட்டகம், சட்டக வடிவம். ஹரப்பாவில் தெருக்கள் எந்த கோணத்தில் அமைக்கப்பட்டிருந்தன? வடிவம் அப்படின்னா சட்டகம், எந்த கோணம் அப்படின்னா செங்கோணம். ஹரப்பாவில் வீடுகள் எந்த வகையில் இருந்தன? ஒன்று அல்லது இரண்டு அடுக்கு மாடி வீடு. ஒரு மாடி வீடாக இருக்கும் அல்லது ரெண்டு அடுக்கு கொண்ட மாடி வீடாக இருக்கும். ஹரப்பா நாகரிகத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் இடம்பெற்று இருந்தவை என்னென்ன? இதுக்கான விடை ஒரு கிணறு இருக்கும், ஒரு முற்றம், குளியலறை, கழிப்பறை. ஹரப்பா நாகரிகத்தில் எவை இருந்ததற்கான ஆதாரம் கிடைக்கவில்லை? என்ன இருந்ததற்கான ஆதாரம் கிடைக்கவில்லை? விடை அரண்மனை இருந்ததற்கான ஆதாரம் இல்லை, வழிபாட்டு தலங்கள் இருந்ததற்கான ஆதாரங்கள் இல்லை. ஹரப்பாவில் வீடுகள் எதனால் கட்டப்பட்டிருந்தன? விடை வீடுகள் சுட்ட செங்கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கலவை கொண்டு கட்டப்பட்டிருந்தன. ஹரப்பாவில் செங்கற்களை கொண்டும் கல் தட்டைகளை கொண்டும் மூடப்பட்டிருந்தது எது? இதுக்கான விடை வடிகால் அமைப்பு. வடிகால் அமைப்பை செங்கலை வச்சு மூடியிருக்கிறாங்க அல்லது கல் தட்டைகளை வச்சு மூடியிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை மக்கள் எதில் தேக்கி வைத்தனர்? ஒவ்வொரு வீட்லேயும் மக்கள் திடக்கழிவுகளை தேக்கி வச்சுருக்காங்க. எதில் தேக்கி வச்சுருந்தாங்கன்னா குழிகள் இருந்தது, அதில் தேக்கி வச்சுருந்துருக்காங்க. பெருங்குளம் எந்த இடத்தில் இருந்தது? நல்லா கவனிங்க, பெருங்குளம் எந்த இடத்தில் இருந்தது? விடை மொகஞ்சதாரோ. பெருங்குளம் எந்த வடிவத்தில் இருந்தது? பெருங்குளம் மொகஞ்சதாரோவில் இருந்தது. அது இருந்த வடிவம் செவ்வகம், செவ்வக வடிவத்தில் இருந்தது. பெருங்குளம் நகரத்தின் எந்த பகுதியில் அமைந்திருந்தது? பெருங்குளம் நகரத்தின் நடுவில் அமைந்திருந்தது. நீர் கசியாத பழமையான கட்டுமான அமைப்புக்கு சான்றாக உள்ளது எது? விடை பெருங்குளம். பெருங்குளத்தில் நீர் கசியாமல் இருக்க எவ்வாறு அமைக்கப்பட்டிருந்தது? விடை இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தது. இயற்கை தார் அதை பூசியிருக்காங்க. பெருங்குளத்தில் படிக்கட்டுகள் எவ்வாறு இருந்தன?
இதுக்கான விடை வடதுபுறம், தெற்கு புறம். வடக்கு புறம், தெற்கு புறம் ரெண்டு பக்கத்துலேயும் படிக்கட்டுகள் இருந்தன. பெருங்குளத்தின் பக்கவாட்டில் எத்தனை புறமும் அறைகள் அமைக்கப்பட்டிருந்தன? இதுக்கான விடை மூன்று புறம் அமைச்சிருக்காங்க. ஒரு புறம் அமைக்கல, மூன்று புறம் அறை இருந்திருக்கு. தானிய களஞ்சியம் இருந்த இடம் எது? விடை ஹரப்பா. தானிய களஞ்சியம் உள்ள இடம் ஹரப்பா. செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு எது? விடை தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியத்தை செங்கற்களை போட்டு நல்லா உறுதியான கட்டமைப்போடு கட்டியிருக்காங்க. தானிய களஞ்சியத்தில் எந்தெந்த தானியங்களின் மிச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன? இதுக்கான விடை கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள், பருப்பு வகைகள் இதனுடைய மிச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஹரப்பாவில் உள்ளதை போன்ற தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இடம் எது? இதுக்கான விடை ராகி கர்கி. ராகி கர்கி அங்கேயும் ஒரு தானிய களஞ்சியம் கிடைச்சிருக்கு. ஹரப்பாவிலையும் கிடைச்சிருக்கு, ராகி கர்கிலையும் கிடைச்சிருக்கு. ராகி கர்கி எந்த மாநிலத்தில் உள்ளது? இதுக்கான விடை ஹரியானா. நல்லா கவனிங்க, ராகி கர்கி உள்ள மாநிலம் ஹரியானா. ராகி கர்கி எந்த காலகட்டத்தை சார்ந்தது? இதுக்கான விடை முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா. முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலகட்டத்தை சேர்ந்தது. மிகப்பெரிய கூட்ட அரங்கம், பொது கூட்ட அரங்கம் அமைந்துள்ள இடம் எது? இதுக்கான விடை மொகஞ்சதாரோ. மிகப்பெரிய பொது கூட்ட அரங்கம் இருந்திருக்கு, மொகஞ்சதாரோவில் இருந்திருக்கு. கூட்ட அரங்கு எத்தனை தூண்களை கொண்டது? கூட்ட அரங்கில் எத்தனை தூண்கள் இருந்திருக்கு? இதுக்கான விடை இருபது தூண்கள் இருந்திருக்கு. கூட்ட அரங்கு எத்தனை வரிசைகளை கொண்டது? அதில் எத்தனை வரிசை இருக்குன்னு கேட்குறாங்க. நாலு வரிசைகள் இருக்குது. இருபது தூண் இருக்குது, நாலு வரிசை இருக்குது. ஹரப்பா மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தனர்? விடை பெரும் வணிகர்கள். தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகளை பயன்படுத்தியவர்கள் யார்? விடை ஹரப்பா மக்கள். தரப்படுத்தப்பட்ட எடைகள் பயன்படுத்தியிருக்காங்க, அளவுகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஹரப்பா மக்கள் பொருட்களின் நீளத்தை அளவிட எதனை பயன்படுத்தினர்? பொருட்களின் நீளத்தை அளவிட அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சியை பயன்படுத்தினர். ஹரப்பா மக்கள் பயன்படுத்திய சக்கர வண்டி எவ்வாறு இருந்தது? சக்கர வண்டியை பயன்படுத்தியிருக்காங்க. அது ஆரக்கால் இல்லாமல் திடமான சக்கரம் கொண்டதாக இருந்துள்ளது. ஹரப்பா மக்கள் எந்த நாட்டுடன் விரிவான கடல் வாணிகம் செய்தனர்? எந்த நாட்டோட விரிவான கடல் வாணிகம் செய்தனர்? விடை மெசபடோமியா. நல்லா கவனிங்க, மெசபடோமியா. பண்டைய கால மெசபடோமியா எந்தெந்த நாடுகளில் பரவியிருந்தது?
இதுக்கான விடை தற்கால ஈராக், குவைத், சிரியா இந்த நாடுகள் சேர்ந்தது தான் பண்டைய கால மெசபடோமியா. நாரம்சின் என்ற அரசர் அணிகலன்கள் வாங்கிய இடம் எது? நாரம்சின் அப்படிங்கிறவர் மெசபடோமியாவுடைய அரசர். அவர் அணிகலன்களை வாங்கிய இடம் மெலுகா. சிந்துவெளி பகுதியில் காணப்பட்ட முத்திரைகளின் வடிவம் என்ன? சிந்துவெளி பகுதியில் காணப்பட்ட முத்திரைகளுடைய வடிவம் என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கான விடை உருளை வடிவம். சிந்துவெளி நாகரிகத்தில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் இருந்த இடம் எது? கப்பல் கட்டுற இடம், கப்பலை செப்பனிடும் இடம் இருந்த இடம் லோத்தல். லோத்தல் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? இதுக்கான விடை குஜராத். நல்லா கவனிங்க, லோத்தல் அப்படிங்கிறது குஜராத்தில் இருக்கு. லோத்தல் எங்கு அமைந்துள்ளது? இதுக்கான விடை சபர்மதி ஆற்றின் துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை கண்டெடுக்கப்பட்ட இடம். இதுக்கான விடை மொகஞ்சதாரோ. அமர்ந்த நிலையில் இருக்கிற ஒரு ஆணுடைய சிலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் மொகஞ்சதாரோ. சிந்துவெளி நாகரிகத்தின் அளவுகோல் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? இதுக்கான விடை குஜராத்தில் லோத்தல்ல கண்டுபிடிச்சாங்க. ஒரு அளவுகோலை கண்டுபிடிச்சிருக்காங்க. குஜராத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோல் எதனால் செய்யப்பட்டிருந்தது? இதுக்கான விடை தந்தத்தால் செய்யப்பட்டிருந்தது. ஒரு அளவுகோல் கிடைச்சிருக்கு, அது தந்தத்தால் செய்யப்பட்டிருக்கு. குஜராத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோலின் மிகச்சிறிய அளவீடு என்ன? இதுக்கான விடை ஆயிரத்தி எழுபத்தி நாலு மில்லி மீட்டர். ஆயிரத்தி எழுபத்தி நாலு மில்லி மீட்டர். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? இதுக்கான விடை செம்பு. மனிதர்களால் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. நடன மாது என அழைக்கப்படும் பெண்ணின் சிலை கண்டெடுக்கப்பட்ட இடம். நடன மாது என அழைக்கப்பட்ட பெண்ணுடைய சிலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம். விடை மொகஞ்சதாரோ. நடன மாது எனப்படும் பெண்ணின் சிலை எதனால் செய்யப்பட்டிருந்தது? இதுக்கான விடை வெண்கலம். வெண்கலத்தால் பண்ணியிருக்காங்க. நடன மாது எனப்படும் பெண்ணின் சிலையை பார்த்த பொழுது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் உருவாக்கப்பட்டது என்பதை நம்புவதற்கு கடினமாக இருந்தது என்று கூறியவர் யார்? நம்புறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கு அப்படின்னு சொன்னவர் யார்? விடை சர் ஜான் மார்சல். நடன மாது எனப்படும் பெண்ணின் சிலை எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என சர் ஜான் மார்சல் கருதினார்? இதுக்கான விடை மூவாயிரம் ஆண்டுகள். கேவிடி என்பது என்ன?
கேன்னா கொற்கை, வீணா வஞ்சி, டீனா தொண்டி. கேவிடி. கொற்கை, வஞ்சி, தொண்டி, மதுரை, உரை, கூடல்கர் போன்ற பெயர் தற்பொழுதும் உள்ள நாடு எது? இந்த பேரெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. விடை பாகிஸ்தான். கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர் தற்பொழுதும் உள்ள நாடு எது? இதுக்கான விடை ஆப்கானிஸ்தான். கொற்கை, பூம்புகார் இந்த ரெண்டு வந்ததுன்னா ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானில் உள்ள தமிழ் பெயர் கொண்ட ஆறுகள் யாவை? ஆப்கானிஸ்தான்லேயும் தமிழ் பெயர் கொண்ட ஆறுகள் இருக்கு. விடை காவிரி பொருன்ஸ். காவிரி பொருன்ஸ். பாகிஸ்தானில் உள்ள தமிழ் பெயர் கொண்ட ஆறுகள் யாவை? பாகிஸ்தானில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவிரி வாலா பொருணை. காவிரி வாலா பொருணை. இன்று வரை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத எழுத்து எந்த நாகரிகத்தை சார்ந்தது? இதுக்கான விடை சிந்துவெளி எழுத்து. சிந்துவெளியில் பொதுவாக பயன்பாட்டில் இருந்த ஆடை எது? விடை பருத்தி ஆடை. சிந்துவெளி மக்கள் நூலை சுற்றி வைக்க பயன்படுத்திய பொருள் எது? நூலை சுற்றி வைக்க சுழல் அச்சுக்களை பயன்படுத்தியிருக்காங்க. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தின் பயனை அறிந்திருக்கவில்லை அல்லது எந்த உலோகம் அவங்களுக்கு தெரியாதுன்னு கேட்குறாங்க. விடை இரும்பை பற்றி தெரியாது. சிந்துவெளி மக்கள் அறியாத விலங்கு எது? அறியாத விலங்கு குதிரை. குதிரையை பற்றி அவங்களுக்கு தெரியாது. இரும்பை பற்றியும் தெரியாது, குதிரையை பற்றியும் தெரியாது. சிந்துவெளி மக்கள் எந்த வண்ணத்தில் மணிக்கற்களை பயன்படுத்தினர்? இதுக்கான விடை சிவப்பு மணிக்கற்கள். சிவப்பு மணிக்கற்கள், இதை கார்னலியன்னு சொல்லுவாங்க. சிந்துவெளி மக்களிடம் எது இருந்ததற்கான ஆதாரம் இல்லை? இதுக்கான விடை படை இருந்ததற்கான ஆதாரம் இல்லை. சிந்துவெளி மக்கள் மட்பாண்டங்களை எவற்றின் உதவியால் உருவாக்கினர்? இதுக்கான விடை சக்கரம். சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய மட்பாண்டங்களின் மேல்புறத்தில் பூசப்பட்ட நிறம் என்ன? மட்பாண்டம், மட்பானைக்கு மேலே பூசின நிறம் என்ன? விடை சிவப்பு நிறம். சிந்துவெளி மக்கள் மட்பாண்டங்களின் மீது அழகிய வேலைப்பாடுகளை செய்த நிறம் என்ன? இதுக்கான விடை கருப்பு நிறம். பானை முழுக்க பூசினது சிகப்பு நிறம், அதுக்கு மேலே பொம்மை வரைஞ்சதெல்லாமே கருப்பு நிறம். சிந்துவெளி மக்களிடையே இருந்த வழிபாடு என்ன? விடை தாய் தெய்வ வழிபாடு. சிந்துவெளி நாகரிக கால பொம்மைகள் எதனால் செய்யப்பட்டன?
பொம்மைகள் சுடு மண்ணால் செய்யப்பட்டன. முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் யார்? உலகத்திலேயே முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் சுமேரியர்கள். உலகில் பழமையான நாகரிகங்கள் எத்தனை? இதுக்கான விடை நான்கு நாகரிகங்கள். சிந்து நாகரிகம், மெசபடோமிய நாகரிகம், எகிப்து நாகரிகம், சீன நாகரிகம். பழமையான நான்கு நாகரிகங்களில் அதிக பரப்பை கொண்ட நாகரிகம் எது? இதுக்கான விடை சிந்துவெளி நாகரிகம் அதிக பரப்பளவு கொண்டது. சிந்துவெளி நாகரிகத்தின் எந்த இடம் யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? இதுக்கான விடை மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோவை உலக பாரம்பரிய தலமாக அறிவிச்சிருக்காங்க. சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வுகள் மேலோங்கி இருந்த நாகரிகம் எது? இதுக்கான விடை சிந்துவெளி நாகரிகம். சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வுகள் அதிகமாக இருந்தது. உலகில் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் எங்கு உள்ளது? உலகில் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் எங்கு இருக்குன்னா மொகஞ்சதோரோவில் இருக்கிறது. சிந்துவெளி மக்களின் வியக்கத்தக்க திறன் என்ன? இதுக்கான விடை பொறியியல் திறன். பொறியியல் திறன். கார்பன் வயது கணிப்பில் பயன்படுத்தப்படும் ஐசோடோப்பு எது? இதுக்கான விடை கார்பன் பதினாலு. கார்பன் பதினாலு. சிந்துவெளி நாகரிகத்தின் கிழக்கு எல்லையாக இருந்தது எது? கிழக்கு எல்லை. விடை காகர் காக்ரா நதி பள்ளத்தாக்கு. காகர் காக்ரா நதி பள்ளத்தாக்கு. சிந்துவெளி நாகரிகத்தின் மேற்கு எல்லையாக இருந்தது எது? விடை பலுசிஸ்தானில் இருக்கிற மக்ரான் கடற்கரை. மக்ரான் கடற்கரை. சிந்துவெளி நாகரிகத்தின் வடகிழக்கு எல்லை எது? இதுக்கான விடை ஆப்கானிஸ்தான். சிந்துவெளி நாகரிகத்தின் தெற்கு எல்லை எது? தெற்கு எல்லை மகாராஷ்டிரா. உலகின் முதல் திட்டமிட்ட நகரங்கள் எங்கு உள்ளது? உலகத்துடைய முதல் திட்டமிட்ட நகரங்கள் சிந்துவெளியில் தான் இருக்குது. ஹரப்பா நாகரிகம் சரியத் தொடங்கிய ஆண்டு எது? கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பிறகு சரிய ஆரம்பித்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.